என்பதுதான் இந்த கவிதையை வாசிக்கிற போது நாம் எத்தனையோ முறை வண்ணத்து பூச்சி கிளையில் அமர்வதை பார்த்திருக்கிறோம் ஆனால் அப்படி அமர்கிற போது அதை பூவாக நினைத்தது இல்லை வண்ணத்து பூச்சியாக தான் பார்க்கிறோம் ஆனால் இந்த கவிதையை வாசித்த பிறகு நாம் இனிமேல் பார்க்கிற போதெல்லாம் வண்ணத்து பூச்சி பறக்கும் பூவாகவும் பூவை அமர்ந்திருக்கிற வண்ணத்து பூச்சியாகவும் பார்ப்போம் அதுதான் இந்த ஐகோ ஏற்படுத்துகிற தாக்கம் ஐகோவுக்கு என்று இலக்கணம் இருக்கிறது முதலடி ஐந்தசை அசை இரண்டாவடி ஏழசை அசை மூன்றாவடி ஐந்தசையில் அசையில் இருக்க வேண்டும் பொதுவாக கிகோ என்கின்ற ஒன்று முக்கியம் அது பருவ காலத்தை குறிப்பதாக இருக்கிறது நீங்கள் ஜப்பானி ஐகோவை பற்றி மணி சண்முகம் அவர்கள் குறிப்பிட்டார் அது எல்லாம் பருவ காலங்கள் இடம்பெறும் ஒரு அழகான கவிதை நீ இரு நான் போகிறேன் இரண்டு இலையுதிர் காலங்களா என்பது ஒரு துறவி அவர் செல்கிறார் அந்த இடத்தில் இலையுதிர் காலம் தொடங்கிவிட்டது அவர் சொல்கிறார் நீ இரு நான் போகிறேன் ஒரு துறவியும் காலம் போலத்தான் அனைத்தையும் உதிர்த்து விட்டவர் அவர் அந்த இலையுதிர் காலத்தை பார்த்து நான் போகிறேன் என்று ஏன் சொல்கிறார் என்றால் காலத்தை பார்க்கிற போதெல்லாம் தான் உதிர்த்தது நினைவுக்கு வரும் துறவு என்பது உதிர்த்ததையும் நினைக்காமல் இருப்பதுதான் தியாகம் என்பது செய்ததையும் நினைவு கொள்ளாமல் இருப்பதுதான் அதனால் அவர் அந்த காலம் மட்டும் இருக்கட்டும் வேறு எங்காவது நான் போகிறேன் ஏனென்றால் உன்னை பார்க்கிற போதெல்லாம் நான் துறவு அடைந்து விட்டேன் என்று எனக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும் என்று குறிப்பிடுகிறார் அடுத்தது முக்கியமானது ஹைகோவிலே ஒன்றை பார்க்கிறோம் அது ஏற்படுத்துகிற உணர்ச்சியை சொல்வதில்லை அந்த காட்சியை மட்டும்தான் நாம் படம் பிடித்து காட்டுகிறோம் அதற்கு ஓர் உதாரணம்தான் வாஷ்வோ எழுதிய ஒரு கவிதை நான் வேலியிலே படர்ந்திருந்த நசூனியா பூவை உற்று பார்த்தேன் என்பதுதான் அந்த கவிதை நாம் பல நேரங்களில் சாலைகளில் பயணம் செய்வோம் அப்போது சாலை ஓரமாக அழகான கலைகள் பூத்திருப்பதை பார்ப்போம் அந்த கலைகளின் பூக்கள் மிகவும் அழகாக இருக்கின்றன ஆனால் நாம் அவற்றை கலை என்று ஒதுக்கி விடுவோம் இயற்கையை பொறுத்தவரை கலை என்பது எதுவுமே இல்லை ஏனென்றால் இயற்கை தரம் பிரிப்பது இல்லை அதை பொறுத்தவரை ஒரு அருகம்புள்ளும் பயின் மரமும் ஒரே உயரத்தில் தான் இருக்கிறார்கள் அந்த நசூனியாவை பார்த்தேன் என்று சொல்கிற போது சில நேரங்களில் கலைகளின் அழகை கூட நாம் பார்க்க மறந்து விடுகிறோம் அவற்றிலும் ஓர் அழகு இருக்கிறது ஆனால் தேனீக்கள் எப்போதுமே மலர்களை தரம் பிரிப்பதில்லை அவர் பூக்களிலும் மகரந்தத்தை சேகரிக்கின்றனர் கலைகளிலும் மகரந்தத்தை